ஹலோ அனைவருக்கும் வணக்கம் அர்த்த சாஸ்திரம் ஒன்று ஏமாற்று மனைவி போலியான நண்பன் வாழ்வது ஒரு கொடிய விஷப்பாம்புடன் போன்றது இது நிச்சயம் மரணத்தை தரும் இரண்டு ஒருவன் தன்னுடைய கஷ்ட காலத்துக்கு தேவையான வேலைக்காரனை வேலை செய்யும் போதும் உறவினர்களை கஷ்டம் வரும்போதும் நண்பனை ஆபத்து நேரும் போதும் மனைவியை நோய்வாய்ப்படும் போதும் துரஷமான காலத்தில் அறியலாம் மூன்று ஆறு குறிய நகங்கள் அல்லது கொம்புகள் உடைய மிருகம் ஆயுதம் ஏந்திய மனிதன் அரச குடும்பத்தில் பிறந்தவர்களை ஒரு நாளும் நம்ப கூடாது ஒரு காரியம் நிறைவேறும் வரை அவற்றை பற்றி அறிவாளி வெளியே சொல்ல மாட்டான் அறிவுள்ளவன் தன் குழந்தைகளுக்கு சகல வித்தைகள் பயிலும் வாய்ப்பை தேடித் தருவான் ஒரு நாளும் ஒன்றையும் படிக்காமலும் ஒரு வரியாவது ஒரு சொல்லையாவது கற்காமலும் நல்ல காரியங்களில் ஈடுபடாமலும் செல்ல வேண்டாம் ஐந்து நல்ல குடும்பத்தில் பிறந்தாலும் நல்ல வசதிகள் இருந்தாலும் கல்வி கற்காவிடன் ஒருவன் வாசனையற்ற மலரை போன்றவன் ஆவான் ஆறு உங்கள் குழந்தையை ஐந்து வயது வரை கொஞ்சுங்கள் ஐந்திலிருந்து பதினைந்து வயது வரை தவறு செய்தால் தடியால் கண்டியுங்கள் பதினஞ்சு வயதுக்கு மேல் நண்பனாக நடத்துங்கள் கற்பது பசுவை போன்றது அது எல்லா காலங்களிலும் பால் சுரக்கும் அது தாயை போன்றது எங்கு சென்றாலும் நம்மை காக்கும் அதனால் கற்காமல் ஒரு நாளும் வீணாக செல்ல வேண்டாம் ஏழு கடலில் பெய்யும் மழை பயனற்றது பகலில் எரியும் தீபம் பயனற்றது உள்ளவனுக்கு கொடுக்கும் பரிசு பயனற்றது நோயுள்ளவனுக்கு கொடுக்கும் அரிசி உணவு பயனற்றது அதுபோல முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது எட்டு காமத்தை விட கொடிய நோய் எதுவும் இல்லை அறியாமையை விட கொடிய எதிரி இல்லை கோபத்தை விட கொடிய நெருப்பு இல்லை எவன் ஒருவன் செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்கள் உண்டு நண்பர்கள் உண்டு பணம் இருப்பவனை தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது அவனைதான் அறிவாளி பண்டிதன் என்று உலகம் போற்றுகிறது ஒன்பது பிறவி குருடனுக்கு கண் தெரியாது அதுபோல காமம் உள்ளவனுக்கு கண் தெரியாது பெருமை உள்ளவனுக்கு கெடுதி தெரியாது பணம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவனுக்கு பாவம் தெரியாது பேராசை கொண்டவனை பரிசு கொடுத்தும் பிடியாதம் உள்ளவனை சலாம் போடுவதன் மூலமும் முட்டாளை நகைச்சுவை மூலமும் அறிவாளியை உண்மையான வார்த்தை மூலமும் அணுகலாம் பத்து சிங்கத்திடமிருந்து ஒன்றையும் குக்கிடமிருந்து இரண்டையும் கழுதையிடமிருந்து மூன்றையும் கோழியிடமிருந்து நான்கையும் காக்கையிடமிருந்து ஐந்தையும் நாயிடமிருந்து ஆறு விஷயங்களையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் சிங்கம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாது நன்கு ஆலோசனை செய்த பின்புதான் முழு மனதுடன் உறுதியாக செயல்படும் கொக்கு ஓடுமின் ஓட உருமின் வரும் வரை காத்து நிற்கும் அதுபோல அறிவாளி ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் காலம் இடம் தன் ஆற்றல் வரை காத்திருந்து செய்வான் கலைப்புற்றாலும் கழுதை தன் வேலையை தொடர்ந்து செய்யும் வெயில் மழையென்று பாராமல் உழைக்கும் தன் முதலாளிக்கு கட்டுப்பட்டிருக்கும் ஆகிய மூன்றும் கழுதையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாகும் விடியற்காலை எழுதல் தைரியமாக சண்டையிடுதல் அவர் அவருக்கு தேவையானதை பிரித்து கொடுத்தல் தனக்கு தேவையானதை தானே உழைத்து தேடி சம்பாதித்தல் ஆகிய நான்கும் சேவரிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் இரவில் மனைவியுடன் சேர்ந்திருத்தல் தேவையான பொருட்களை சேமித்து வைத்தல் யாரையும் எளிதில் நம்பாமல் இருத்தல் தைரியம் எச்சரிக்கை உணர்வு ஆகிய ஐந்தும் காக்கையிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயமாகும் கிடைப்பதை உண்டு திருப்தி அடைதல் உணவு கிடைக்காத நேரத்தில் பட்டினிருத்தல் நன்றாக பசி இருந்தும் கட்டளை வரும் வரை காத்திருத்தல் நல்ல தூக்கத்தில் இருந்தாலும் உடனடியாக எழுந்து செயல்படுதல் முதலாளிக்கு விசுவாசமாக இருத்தல் உருவத்தில் பெரிய மிருகமாக இருந்தாலும் தைரியமாக எதிர்த்தல் ஆகிய ஆறு குணங்களை நாயிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் ஒருவன் மேலே சொன்ன இந்த விஷயங்களை கடைபிடிக்கிறானோ அவன் ஏதிலும் வெற்றியடைவான் எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியாகும் பதினஞ்சு அறிவாளி தனக்கு ஏற்படும் அவமானங்களையும் தன் மனவிரக்தியையும் தன் மனைவியின் தீய நடத்தையும் பிறரால் ஏற்படும் கடும் சொற்களையும் வெளியில் சொல்ல மாட்டான் ஒருவன் தனக்கு கிடைக்கும் மனைவி உணவு நியாயமான முறையில் வரும் வருமானம் ஆகியவற்றில் திருப்தியடைய வேண்டும் ஆனால் கற்கும் கல்வி தர்ம காரியங்கள் ஆகியவற்றில் திருப்தியடையாமல் தொடர்ந்து செய்ய வேண்டும் பதினாறு யானையிடமிருந்து ஆயிரம் அடி விலகியிருங்கள் குதிரையிடமிருந்து நூறு அடி விலகியிருங்கள் கொம்பு உள்ள மிருகத்திடமிருந்து பத்து அடி விலகியிருங்கள் ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்யும் ஏமாற்று மக்கள் வசிக்கும் ஊரை விட்டே சென்று விடுங்கள் பதினேழு எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளில் பிடிவாதமாக இருக்காதீர்கள் வளைந்து நிலைந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் காடுகளில் நீண்ட நேராக உள்ள மரங்களே முதலில் வெட்டப்படுகிறது பதினெட்டு அன்னம் நீர் உள்ள இடத்தில்தான் வசிக்கும் நீர் இல்லாது போனால் வேறு இடத்திற்கு சென்றுவிடும் அதுபோல மனிதர்கள் ஆதாயம் உள்ளவரை தான் நம்மிடம் பழகுவார்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள் பத்தொன்பது சிங்கத்தின் குகைக்குள் சென்றால் உங்களுக்கு மான் கொம்புகளோ யானை தந்தங்களோ கிடைக்கலாம் நரியின் குகைக்குள் சென்றால் மாட்டின் வாளோ துண்டு எலும்புகளோ தான் கிடைக்கும் அதனால் ஒரு காரியத்தை தொடங்கும் முன் நமக்கு என்ன கிடைக்கும் என்று ஆலோசித்து அதில் இறங்க வேண்டும் அறியாமை ஒரு மனிதனை வீணாக்கும் பயிற்சி செய்யாவிடின் நாம் கற்ற வித்தைகள் வீணாகும் இருபது வயதான காலத்தில் மனைவியை இழப்பது உறவினர்கள் நம்பி பணத்தை இழப்பது உணவுக்காக அடுத்தவரை நாடி இருப்பது ஆகிய மூன்றும் மிகவும் துரதிருஷ்டமான சம்பவமாகும் இருபத்தொன்னு அழகு ஒழுக்கமில்லாத செயல்களால் கெட்டுப்போகும் நல்ல குலத்தில் பிறந்தவனுடைய மரியாதை கெட்ட நண்பர்களால் கெட்டுப்போகும் முறையாக கேட்காத கல்வி கெட்டுப்போகும் சரியாக பயன்படுத்தாத பணம் கெட்டுப்போகும் கல்வி கற்றவனை மக்கள் மரியாதை செய்கின்றனர் கல்வி கற்றவன் கட்டளைக்கு அனைவரும் மரியாதை செய்கின்றனர் கல்வி சென்ற இடமெல்லாம் சிறப்பை தேடி தரும் ஆனால் கல்வி கற்பதை ஒரு நாளும் நிறுத்த வேண்டாம் இருபத்தி ரெண்டு எருக்கம்பூ அழகாக இருந்தாலும் அது சிறப்பான வாசனை தராது அதுபோல நல்ல குலத்தில் பிறந்தாலும் அழகாக இருந்தாலும் ஒருவன் கல்வி கற்காவிடின் வீணான ஆவான் இருபத்தி மூன்று மாணவன் வேலைக்காரன் பயணம் செய்பவர்கள் பயத்தில் உள்ளவன் கருவூலம் காக்கும் காவல்காரன் மெய்க்காவலர்கள் வீட்டை காவல் காக்கும் நாய் ஆகிய ஏழு நபர்களும் அயர்ந்து தூங்கக்கூடாது தேவை ஏற்பட்டால் உலகத்தில் இருந்து உடனடியாக எழுந்து செயல்பட வேண்டும் பாம்பு அரசன் புலி கொட்டும் தேனி சிறு குழந்தை அடுத்த வீட்டுக்காரனின் நாய் முட்டால் ஆகிய ஏழு நபர்களை தூங்கும்போது எழுப்பக்கூடாது இருபத்தி ஏழு பணம் ஒன்றே ஒருவனை செல்வந்தன் ஆக்காது பணம் இல்லையென்றாலும் கல்வி கற்றவன் செல்வந்தன் ஆகிறான் ஒருவன் கல்வி கக்காவிடன் அனைத்தும் இழந்தவன் ஆகிறான் கஞ்சனுக்கு பிச்சைக்காரன் எதிரியாவான் தவறு செய்யும் மனைவிக்கு கணவன் எதிரியாவான் அறிவுரை கூறும் பெரியவர்கள் முட்டாளுக்கு எதிரியாவார் பூரண நிலவு ஒளி திருடர்களுக்கு எதிரியாகும் இருபத்தஞ்சி கல்வி கேட்க விரும்பாதவன் நல்ல குணங்கள் இல்லாதவன் அறிவை நாடாதவன் ஆகியவர்கள் இந்த பூமியில் வாழும் அற்ப மனிதர்கள் அவர்கள் பூமிக்கு பாரம் இருபத்தி ஆறு வறுமை வந்த காலத்தில் உறவினர்களின் தயவில் வாழ்வதை விட புலிகள் வாழும் காட்டில் புற்கள் நடுவில் உள்ள மரத்ததியில் வாழ்வது மிகவும் மேலானது பல பறவைகள் இரவில் ஒரே மரத்தில் இருந்தாலும் காலையில் ஒவ்வொன்றும் ஒரு திசையில் பறக்கிறது ஆதலால் நம்மிடம் நெருங்கி உள்ளோர் எப்போதும் நம்முடன் இருப்பதில்லை இதை உணர்ந்து கவலைப்படாமல் வாழ வேண்டும் இருபத்தி ஏழு பெரிய யானை சிறிய அங்குசத்தை கண்டு பயப்படுகிறது சிறிய மெழுகுவத்தி பெரிய இருளை விளக்குகிறது பெரிய மலை சிறிய உளியால் வெட்டப்படுகிறது பெரிய உருவத்தினால் என்ன பயன் உருவத்தை கொண்டு ஒருவரை எடை போடக்கூடாது இருபத்தெட்டு வேப்ப மரத்தை கிளை முதல் வேர்வரை நெய்யும் பாலும் ஊற்றி வளர்த்தாலும் அதன் கசப்புத்தன்மை மாறாது அதுபோல கெட்ட மனிதர்களுக்கு எத்தனை விதமாக உரைத்தாலும் அறிவு வராது சாராய பாத்திரத்தை நெருப்பில் இட்டாலும் அதன் மனம் போகாது அதுபோல் எத்தனை முறை புனித நதிகளால் குளித்தாலும் மனத்தூய்மை வராது இவர்களுக்கு இருபத்தி ஒம்பது கல்வி கற்கும் மாணவன் இந்த எட்டு விஷயங்களில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும் அவை முக்கியமானது காமம் கோபம் பேராசை இனிப்பு உணவுகள் அலங்காரம் அதிக ஆர்வம் அதிக தூக்கம் உடலை பராமரிக்க அதிக அக்கறை உங்கள் தேவைக்கு அதிகமாக செல்வங்களை தானமிடுங்கள் இன்று வரை நாம் கர்ணன் பலிசக்கரவர்த்தி விக்ரமாயத்தனை பாராட்டுகிறோம் தேனைக்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள் அது கஷ்டப்பட்டு தேடிய தேனை அது உண்பதில்லை யாரோ ஒருவன் ஒரு நாள் அவற்றை அழித்து தேனை தூக்கிச் செல்கிறான் அதுபோல நாம் பார்த்து பார்த்து சேர்த்த செல்வம் கொள்ளை போகும் முன் உங்களால் முடிந்த தானங்களை செய்துவிடுங்கள்